Sindhu Bhairavi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
Sindhu Bhairavi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆறுமுகத்தோட பிரச்சனை முடிஞ்சது உடனே அப்படியே மறுபடியும் நம்ம சிந்துவையும் சிவாவையும் காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆறுமுகத்தோட பிரச்சனை முடிஞ்சது உடனே அப்படியே மறுபடியும் நம்ம சிந்துவையும் சிவாவையும் காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க.
இந்த சிந்து எப்படியாச்சும் டாக்டர் சிவா மனசுல இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு.
இந்த சிந்து எப்படியாச்சும் டாக்டர் சிவா மனசுல இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு.
அந்த வகையில இன்னைய எபிசோட்ல தன்னோட கீழே கடந்த கொலுசை எடுத்துட்டு வந்து சிவா கொடுக்கும் பொழுது, ஏன் என் காலில் போட்டு விட மாட்டீங்களா, அடுத்தவங்க புருஷெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தங்க கொலுசே வாங்கி கொடுக்குறாங்க அவங்க அவங்க பொண்டாட்டிக்கு, நீங்க என்னடானா ஒரு கொலுசை கூட மாட்டி விட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்ல, இந்த சிவாவும் வெக்கமே இல்லாம கொலுசை காலில் மாட்டி விடுறாப்புல.
அந்த வகையில இன்னைய எபிசோட்ல தன்னோட கீழே கடந்த கொலுசை எடுத்துட்டு வந்து சிவா கொடுக்கும் பொழுது, ஏன் என் காலில் போட்டு விட மாட்டீங்களா, அடுத்தவங்க புருஷெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தங்க கொலுசே வாங்கி கொடுக்குறாங்க அவங்க அவங்க பொண்டாட்டிக்கு, நீங்க என்னடான்னா ஒரு கொலுசை கூட மாட்டி விட மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்ல சிவாவும் வெக்கமே இல்லாம கொலுசை காலில் மாட்டி விடுறாப்புல.
இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம டாக்டர் ஆஸ்பத்திரியில போய் தனியா இருக்கக்கூடாது, நம்ம கூட தான் இருக்கணும், நாமளும் கூடவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா தான் கையை அடிபட்டுருச்சு, ஏன்னா இப்ப மாவாட்டிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அப்ப அடிபட்டு போயிடுச்சு அப்படின்னு பொய்ய சொல்லிக்கிட்டு போய் நம்ம சிவா டாக்டர் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லையே அட்மிட் ஆயிடுறாங்க பெட்ல.
இதுக்கப்புறம் என்ன நடக்குது, டாக்டர் ஆஸ்பத்திரியில போய் தனியா இருக்கக்கூடாது, நம்ம கூட தான் இருக்கணும், நாமளும் கூடவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா கையை அடிபட்டுருச்சு, ஏன்னா இப்ப மாவாட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அப்ப அடிபட்டு போயிடுச்சு அப்படின்னு பொய்ய சொல்லிட்டு போய் நம்ம சிவா டாக்டர் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லையே அட்மிட் ஆயிடுறாங்க பெட்ல.
ஸோ அங்க இருக்கிற டாக்டர் கிட்ட எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் டாக்டர் கூடயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி டாக்டரையும் கைக்குள்ள போட்டுக்கிட்டு கையில ஒரு பொய்க்கட்டை போட்டுக்கிட்டு தனக்கு டாக்டர் சிவாவை ஊட்டி விட சொல்லி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ அங்க இருக்கிற டாக்டர் கிட்ட எனக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, நான் டாக்டர் கூடயே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி டாக்டரையும் கைக்குள்ள போட்டுக்கிட்டு கையில ஒரு பொய் கட்டை போட்டுக்கிட்டு தனக்கு டாக்டர் சிவாவை ஊட்டி விட சொல்லி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இதை சினேகா பார்த்துட்டு கடுப்பாகுறாங்க.
இதை சினேகா பார்த்துட்டு கடுப்பாகுறாங்க.
ஸோ இதுக்கப்புறம் சினேகாவுக்கு மட்டும் இவ வேணும்னே பொய் சொல்லிக்கிட்டு திரியிறா அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா சிவா கிட்ட போய் மாட்டி விடுவாங்க.
ஸோ இதுக்கப்புறம் சினேகாவுக்கு மட்டும் இவ வேணும்னே பொய் சொல்லிக்கிட்டு திரியிறா அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா சிவா கிட்ட போய் மாட்டி விடுவாங்க.
அதுக்கப்புறம் சிவா வந்து பாத்தீங்கன்னா சிந்து மேல கோவப்படுற மாதிரி கொண்டு வருவாங்க.
அதுக்கப்புறம் சிவா வந்து பாத்தீங்கன்னா சிந்து மேல கோவப்படுற மாதிரி கொண்டு வருவாங்க.
ஸோ அப்கமிங்ல என்னெல்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸோ அப்கமிங்ல என்னெல்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதையும் பொறுத்து.